ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. இன்றைக்கு வந்து எங்கள் சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து பலூடா தான் செய்ய போகிறோம். பலூடா எப்படி செய்ய போகிறோம், என்னென்ன பொருட்களை கொண்டு செய்ய போகிறோம்ன்றதை வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்கோ. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு முதலாக வந்து எங்களோட வீடியோவை பார்க்குற நீங்கள் வந்து எங்களோட சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட வீடியோ எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அதோட வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்து சேரும். அப்போ நீங்களும் அங்கே நாங்கள் போடுற வீடியோவை உடனுக்குடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பாருங்கோ, இந்த ஜெலி பவுடரை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து போட்டுக்கொள்ளுவோம். நல்ல சுடு தண்ணியில் 2.5 கப் வந்து நாங்கள் விட்டு கலக்க போகிறோம். இப்போ பாருங்க, நாங்கள் நல்ல வடிவாக கலக்கி அந்த எல்லாத்தையும் கரையை விட்டுட்டு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு எடுக்க போகிறோம். நல்லா கட்டியானா போல் நாங்கள் எல்லாத்தையும் வடிவாக கலக்கிட்டு எல்லாம் வடிவாக இந்த சுடுதண்ணி தானே, அப்புறம் வடிவாக நல்லா ஆறினா போல் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு கட்டியானா போல் எடுப்போம். குளிருக்காம வைக்க வேணும். பாருங்க, வடிவாக கரைஞ்சிட்டுது, ஒரு இதுவுமே இல்லை. இப்போ நாங்கள் ஆறட்டுக்கும் ஆறுனா போல் ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு எடுக்கக்குள்ள பார்ப்போம் எப்படி வருதுண்டு. இப்போ நாங்கள் கரைச்சி வச்ச ஜெலி வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நாங்கள் இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நல்ல வடிவாக நல்ல கட்டியாக தலுச கட்டி மாதிரி வந்துட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதை வந்து வெட்டி கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வெட்டிட்டோம். நாங்கள் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து வெட்டி எடுத்துருக்குறோம்.
இப்போ வந்து பாருங்க எப்படி நாங்கள் எடுத்துருக்கிறோம்ண்டு நல்ல இதாக வந்திருக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து சர்பத்துக்காக போட போகிறோம். போடைக்குள்ள பார்ப்போம். இப்போ நாங்கள் சர்பத் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பால் மில்க் எடுத்திருக்கிறோம், ஒரு லிட்டர். ஐஸ்க்கிரீம் எடுத்திருக்கிறோம், சர்பத் பவுடர், சீனி தேவையான அளவு. இப்போ நாங்கள் முதலுக்கு பாலை வந்து காய்ச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ வந்து நாங்கள் பாலை காய்ச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். இப்போ பால் வந்து வடிவாக கோச்சிட்டுது. நாங்கள் இதுக்குள்ள தேவையான அளவுக்கு சீனியை போட்டுக்கொள்ளுவோம். சீனி வந்து நாங்கள் பாலுக்குள்ள ஏன் போடுறோம்டா கரை குணம்ன்றதுக்காக போடுறோம். அப்புறம் பார்ப்போம். இப்போ நாங்கள் காய்ச்சின பால் வந்து ஆறிட்டுது. இதுக்கு நாங்கள் ரோஸ் மில்கை வந்து விட்டுக்கொள்ள போகிறோம். எங்களுக்கு தேவையான கலரை வந்து பார்த்து எடுத்துக்கொள்ள வேணும். ஆதலும் கூட விடக்கூடாது, அளவான கலருக்கு வந்து எடுக்க வேணும். இப்போ நாங்கள் முதல்ல வெட்டி வச்சிருக்க ஜெலியை வந்து போட்டுக்கொள்வோம். இதுக்கு மேலே நாங்கள் கரைச்சி வச்சிருக்க சர்பத்தை விட்டுக்கொள்கிறோம். நாங்கள் வந்து கசகசா போடல, எங்களுக்கு வந்து கசகசா பிடிக்காதுன்றபடியாக நாங்கள் போட்டுக்கொள்ளையில. உங்களுக்கு வந்து கசகசா பிடிச்சா நீங்கள் வந்து அதை போட்டு. இதுக்கு மேலால் நாங்கள் வந்து ஐஸ்க்கிரீமை வந்து விட்டுக்கொள்ளுவோம்.
இது வந்து உங்களுக்கு அடிக்கிற வெயிலத்துக்கு இதை வந்து நல்லா குடிக்க நல்லா சூப்பராக இருக்கும். குளிர் தானே, குடிக்கலாம், நல்லா இருக்கும். நீங்கள் எல்லாரும் செய்து குடிச்சு பாருங்கோ. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.